விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா, போட மாட்டீங்களா?
விஜய்க்கு போடுவேன் போடுவேன்றது வந்து அது என்னுடைய தனிப்பட்ட முறையில் அது என்னுடைய பர்சனல் விஷயம். பட் அரசியல் என்பது மா கட்சி ஆரம்பிச்சா உடனே பதவிக்கு தான் வரணும்னு நினைக்கிறது ஒரு தப்பான விஷயம். ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட்ல இருந்து நம்மளுடைய ஆரம்பத்துல இருந்து எப்படி அரசியல் கான்ஸ்டிடியூஷன் என்னன்னா, ஒரு அடிப்படை என்ன, ஒரு பேசிக் என்ன, அடிப்படை சாதாரண ஒரு மனிதனுக்கு, பெரிய படிச்சவன் படிக்காத அவனுங்கெல்லாம் விட்டுருங்க, சாதாரண ஒரு நடுத்தர மக்கள், பாமர மக்கள், ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மனிதனுக்கு முதல்ல பேசிக்கா என்ன தேவை அதை முதல்ல செய்ய சொல்லுங்க. எம்ஃபில் படிச்சவன், பிகாம் படிச்சவன், டாக்டர் படிச்சவன், அவ்வளோ படிச்சவன் இவ்வளோ படிச்சவன்லாம் இல்லை, எவ்வளோ பேர் வந்து மலைவாழ் மக்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன முதல்ல பேசிக்கா தெரியணும். இந்த முதல்ல படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கணும், படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கணும், படிச்சவங்களுக்கு வேலை கொடுக்கணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாமர மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தினக்கூலி அன்றாடுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு முதல்ல முதல்ல என்ன ஸ்டெப் பண்றாங்க முதல்ல அரசாங்கம் சொல்லட்டும். அதுக்கப்புறம் அரசியல் எப்படி பண்ணணுன்றது மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. படத்துல நடிக்கிறது வந்து நல்லதுன்னு பார்த்தா விஜயகாந்த் கூட தான் நிறைய படம் நடிச்சாரு. மக்கள் சக்தியாவே அவர் இது பண்ணாங்க. அவருடைய மறைவுக்கு பிறகு திரை உலகமே மக்களே வந்து இப்படிப்பட்ட ஒரு தலைவரை இழந்துட்டோமேண்டாங்க. அதனால ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிச்சுட்டா வின் பண்ணிடுவாங்கன்றது வந்து ஒரே ஒரு ஆள், அது யாருன்னு கேட்டா எம்ஜிஆரை தவிர உலகத்துல வேற யாரும் கிடையாது. ஏன்னா அவர் எதிர்த்து போட்டிட்டா சிவாஜி கணேசனே தோத்துட்டாரு, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. அப்படி இருக்கும்போது சினிமாக்காரங்களாம் கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா முதல்ல ஃபீல்டர் அப்ப ப அப்ப படிச்சவங்களுக்கு வேலை, படிச்சவங்களுக்கு வேலைன்னா சினிமா நடிக்கிறவங்க ஃபுல்லா அரசியலுக்கு வந்துட்டா பேசிக்கா படிச்சு மக்களோட மக்களா இருந்துட்டு ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், ஒரு டாக்டர், ஒரு பிஹெச்டி படிச்சவங்களாம் ஏன் அரசியலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க? அப்ப எல்லாருமே சினிமாவை நடிச்சுட்டு அரை நிர்வாணம் ஆடிட்டு நான் அரசியலுக்கு வந்துருவேன், முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்லலாமே. இது இது இந்த லாஜிக் வந்து ஒரு நல்ல லாஜிக் இல்லை, அது ஒரு அறியாமைங்க. பொதுமக்களை போய் சந்திக்கிறாங்க, பொதுமக்கள் வந்து அவருக்கு ஆதரிக்கிறாங்கிறதெல்லாம் வந்து அது வந்து ஒரு அறியாமை. அவருடைய வியூ, அவர் படத்துல நடிச்சுக்கிறாரு, அவர் முகத்தை எல்லாருக்கும் தெரியும், அதனால அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறது தப்பு. ஒரு பாமர மக்களுக்கும் தெரியணும். அதுதான் ஒரு பாமர மக்களுடைய மனசுல இடம் பிடிக்கிறவர் தான் ஒரு அரசியல்வாதி. சினிமா துறையில இருந்து அரசியலுக்கு வரலன்னா சினிமால இருக்கும் போதே, அதாவது வாலிப வயசுலயே ஒரு அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம பெருமைப்படலாம். மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு அவர் சினிமா துறையில இருக்கும் போதே, வயசாகும் போதே, இப்ப அவர் பையனுக்கே வந்து கல்யாண வயசு வந்துடுச்சு. இப்ப வந்து அவருடைய திரு ஜி கே மணி அவருடைய ஃபங்க்ஷனுக்கு அவருடைய பையனை அனுப்புறாரு. அப்போ ஒரு தள்ளாடு வயதக்கூடிய நோ வயது நோக்கு போகக்கூடியவர் எப்படி இப்ப இருக்கிற இளைஞர்களுடைய பேசிக்கா அவங்களுடைய மனசுல இடம் பிடிக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.